ஊதியூரிலே இருக்கும் முத்தனூர் அம்மனும் வருக. இப்படி குப்பச்சி வாளையத்திலே இருந்து முத்து மாரியம்மனுக்கு சுருளி 33 கோடி தேவ தேவாதிகளும் மாரியம்மன் திருக்கல்யாணத்துக்கு ஆனை மேலேறி அலங்கரித்து வாருங்கள் அம்மா. குதிரை மேலேறி குளவியிட்டு வாருங்கள் அம்மா. சிம்ம வாகனம் ஏறி சீக்கிரமாய் வாருங்கள் அம்மா. தாராபுரத்திலே இருக்கும் தில்லாபுரியம்மன், பெரியம்மன், காளியம்மன் அங்கே கொலுவிருக்கும் மகா மாரியம்மனும் வருக. பழனி அருகிலே உண்டாரப்பட்டியிலே இருக்கும் சின்ன காளியம்மன், பெரிய காளியம்மன் வருக. காட்டம்பட்டியிலே இருக்கும் காட்டம்ம சுவாமியும் வருக. அங்கே வீட்டிருக்கும் மகா மாரியம்மனும் வருக. ஆச்சியூரிலே இருக்கும் காளியம்மனும் வருக. ஆச்சியூரிலே இருக்கும் பத்திரகாளியம்மனும் வருக. மேட்டுப்பாளையத்திலே இருக்கும் வனபத்திரகாளியும் வருக. கொண்டத்துக்கே அதிபதியான கொண்டத்து காளியம்மனும் வருக. சத்தியமங்கலத்திலே இருக்கும் பண்ணாரி மாரியம்மனும் வருக. சத்தியமங்கலத்திலே இருக்கும் பண்ணாரி மாரியம்மனும் வருக. மயிலாப்பூரிலே இருக்கும் குழந்தையானந்த சுவாமியும் வருக. நல்ல மங்கையுடன் அமர்ந்த நாகேஸ்வரி சுவாமியும் வருக. வீரகாம்பட்டியிலே இருக்கும் எங்கமுத்து மாரியும் வருக. குண்டடத்திலே இருக்கும் கொங்குவடுகநாத சுவாமியும் வருக. தாராபுரத்திலே இருக்கும் தண்டுமாரியம்மன் தில்லாபுரியம்மனும் வருக. ஈரோட்டிலே இருக்கும் சின்னமாரியம்மன் பெரியமாரியம்மன் வருக. இந்த கோலமூடியது சேர சோழ பாண்டியனால் எடுக்கப்பட்ட கோலமூடியது. இந்த கோலமூடி தளைஞ்சது போல் அந்த சேர சோழ பாண்டிய வம்சம் தலைந்தது போல் கொங்கு மண்டலத்திலே இருக்கும் காலால வம்சம் தலைந்தோங்க இந்த ஊரிலே குடிகொண்டிருக்கும், இந்த ஊரிலே குடிகொண்டிருக்கும் மகா மாரியம்மனுக்கு திருநாள் திருக்கல்யாணம் நடைபெறுவதென்று, மகா மாரியம்மனுக்கு திருநாள் திருக்கல்யாணம் நடைபெறுவதென்று இந்த ஊரிலே உள்ள கால்நடை பொருள் வெள்ளாமை விளைச்சல் மாதமும் மும்மாறி வைந்து உமது ஊரை காற்ற உத்தமையாய் பெயர் பெற்று சக தொழிலாளர்களும் நலமுடன் வாழ முத்துமாரியம்மனுக்கு திருக்கல்யாணம் வருஷ கல்யாணம் நித்த பூசையும் நடத்தி உமது எல்லில் விளைந்த அமிகா நல்லெண்ணெயுடன் வருஷ கல்யாணம் நடைபெறுவதென்று குரோதி வருடம் சித்திரை மாதம் மாதம் பிறந்த செவ்வாய்க்கிழமை திருநாள் திருக்கல்யாணம் சிறப்புடன் சீருடன் நடைபெறுகிறது. சிங்கவாகனமேறி சீக்கிரமாய் வாரும் அம்மா. ஆனை வாழேறி அலங்கரித்து வாருங்கள் அம்மா. குதிரை மேல் ஏறி குளவியிட்டு வாருங்கள் அம்மா. பல்லாக்கு மீதேறி பாதகூடி வாருங்கள் அம்மா.
வெள்ளியங்கிரியிலே இருக்கும் வெள்ளியங்கிரி ஆண்டவரும் வருக. வீரமலையிலே இருக்கும் பொன்னர் சங்கரும் வருக. வீரமலையிலே இருக்கும் நல்லதங்காள் பெரிய காண்டியம்மனும் வருக. சுருளி 30 முக்கோடி தேவதேவாதிகளும் ஆனை மேலேறி அலங்கரித்து வாழுங்களம்மா. பல்லாக்கு மீதேறி பாதகூடி வாருங்களம்மா. தண்டியின் மீதேறி தடங்கூவி வாருங்களம்மா. எட்டு திக்கு பாலர்களும் அசுரர்களும் இந்திரர்களும் தேவை சபைகளும் கூடிக்கொண்டு இந்த முத்துமாரியம்மன் திருக்கல்யாணத்துக்கு சிம்மவாகனம் ஏறி சீக்கிரமாய் வாருங்களம்மா. தேர்மேல் ஏறி திருவிழா பூண்டு வாருங்களம்மா. பல்லாக்கு மீதேறி பாதகூடி வாருங்களம்மா. தண்டியின் மீதேறி தடங்கூவி வாருங்களம்மா. குதிரையின் மேலேறி புலவியிட்டு வாருங்களம்மா. தாயே உனக்குத்தான் கல்யாணம், உன்னையே அழைக்கிலே என்று ஒருபோதும் வருந்தாதே. குங்கும திலகமிட்டு, குங்கும திலகமிட்டு மங்காத முகம் கழுவி, குங்கும திலகமிட்டு மார்விளக்கு தண்ணியிலே மங்காத முகம் கழுவி மாரியம்மனே வருக. உமது திருக்கல்யாணத்திற்கு சுருளி 30 முக்கோடி தேவதேவாதிகளும் வருக வருக வருகவே. ஓம்.